வணக்கம், நான் உங்கள் BKK life design BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பேர் Life Designs with BKK. என் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9444413717. உங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டிய நேரம் 6லேருந்து 8 மணி வரை. மெசேஜ் அனுப்பலாம், ஃபோன் பண்ணலாம், பேசலாம். ஓகே, இங்கே இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னா, நான் ஐ ஆம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட சக்தி. நீங்கள் யார்? நீங்கள் நீங்கள் தான். எல்லா வித சக்தியும் படைத்த ஒரு மனிதன். அப்படி இருக்கும்போது கடவுளின் சக்தி உங்களுள் உள்ளது. நான் சொன்னேன்ல, அந்த ஸ்பார்க் சூட்சும இடத்துல இருக்குது. நீங்களாக விரும்பி இங்கே வந்தீங்க. அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும்? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நான் நல்லவன், நான் நினைத்ததெல்லாம் எனக்கு நடக்கும், அனைத்து காரியங்களும் என்னுடைய விருப்பப்படியே நடக்கின்றது அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கணும். நான் என்ற வார்த்தையை சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். என்னால் முடியாது, எனக்கு வேலாது அப்படின்னு சொன்னால் அது நெகட்டிவ். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வெறும் உங்களுடைய எண்ணங்கள், வைப்ரேஷன் தான் தெரியும். புரிஞ்சுதா? அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நல்ல வார்த்தைகளாக சொல்லி, நல்ல விஷயங்களாக சொல்லி பேசணும். உங்களை பற்றி நல்லபடியாக மாத்திரமே நீங்கள் பேச வேண்டும். 3 விஷயங்கள் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். முதலாவது, உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய சக்தியானது, ஆற்றலானது நீங்கள் நினைப்பதற்கு மேலாக உண்டு. இன்னொன்று, உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். கண்டபடி ஏகத்தாளத்துக்கு கண்டபடி உணர்வுகளை, எமோஷனை அப்படி விடக்கூடாது. அப்படியே துக்கம் பீறிட்டு வரும். ஆனால் முழுங்க பழகுங்க. சட்டுன்னு ஒரு கிளாஸ் ஜில்லுன்னு தண்ணியை குடிச்சிருங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சமாதானம் ஆகிடுவீங்க. ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு ஒரு டார்கெட் நீங்கள் வச்சுக்கிங்க அப்படின்னா, இந்த ப்ரமோஷன் வேணும் அப்படின்னா, அப்புறம் வந்து இது இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு குறைவான விஷயத்துக்கு மனசை சரி என்று சொல்ல, என்ன வேணுமோ அது மாத்திரம்தான் நீங்கள் டார்கெட்டை வச்சு அடைய முனையணும். நீங்கள் யார் அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். முழுமையாக உங்களை நீங்கள் உணர வேண்டும். நான் என்னெல்லாம் என்னோடய கேப்பபிலிட்டி, என்னெல்லாம் என்னால் செய்ய முடியும், எப்படியெல்லாம் நான் நடந்துக்கிறேன், எப்படியெல்லாம் என்னுடைய எண்ணங்கள் போகிறது அப்படின்னு மானிட்டர் பண்ணி உங்களுடைய வேல்யூ, உங்களுடைய பலம், நீங்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் முதலில். பின்னர் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அது பின்னாடி போகும்போது, அதாவது இதுதான் வேணும்னு சொல்லி அதை நோக்கி எல்லா வேலையும் செஞ்சு கொண்டிருக்கும்போது உங்களுக்கு யோசனை பண்ணாதீங்க, ஐயோ நேரம் வீணாகலை. உங்களுடைய நேரம், உங்களுடைய கனவு அத்தனையும் பலித்து விடும். சில நேரங்களில் வேலை பளுவினால், அந்த டென்ஷனால், அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால், அந்த நடக்குமா நடக்காதான்னு ஒரு பயத்தினால என்ன ஆகிடும், உங்களிடம் ரொம்ப அன்பு காமிக்கிறவங்க அம்மா வந்து ஒரு வயசு சாப்பிட்டு போயேண்டா, முடியாது வேண்டாம், வயசு ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போங்க வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா உங்களுடைய அபரிமிதமான அன்பு காண்பிப்பவர்களிடம் நீங்கள் ஒரு மாதிரி வெறுத்து பேசுகிறீங்க. அதை முதல்ல குறைக்கணும். என்னால் இப்போ சாப்பிட முடியாது, அப்புறம் அப்படி என்ன ஒரு டென்ஷன் வந்துடும். எல்லாம் தான் நடக்க போகுது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு காரணத்துக்காகத்தான். Not because உங்களுக்கு என்ன தெரியுமோ, என்னுடைய விஷயங்கள்லாம் பிடிக்கிறதில்ல, சில காரணங்களுக்காக சில விஷயங்களுக்காக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க. அப்படி வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வருதா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். தைரியம் வருதா, ரொம்ப சந்தோஷம். உங்களை வெற்றியாளராக மாற்றிருக்கா, ரொம்ப சந்தோஷம். அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும் நீங்கள் எதுக்கு வந்து டென்ஷன் பண்ணுறீங்க? டென்ஷனே வேண்டாம். அந்த நேரத்துக்கு கவலை இருக்கும், இது நடந்துவிடும், இது எனக்கு நடக்காவிட்டால் யாருக்கு நடக்கும் என்கின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும். அப்போது என்ன ஆகும்னா, அன்பு, அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் எடுத்துட்டு அன்பை பரிமாறுங்கள், சந்தோஷம். இல்லைம்மா எனக்கு ரொம்ப சாப்பிட முடியலை, ஒரு மாதிரியாக இருக்குது, அப்புறம் சாப்பிட்டுமா, ஒய்ஃப்கிட்ட காஃபி வேண்டாம்மா, அப்புறம் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கோவப்படாமல் ஒரு அன்பை பரிமாறினா உங்களுக்கு என்ன ஆகிடும், உங்களுக்கு நீங்களாக காம் டவுன் ஆகிடும். அந்த ஒர்க்கு பண்ணும்போது நீங்கள் இந்த டென்ஷனை கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒர்க்கு நடக்காமல் போயிடும்னா, இந்த tension is a negative emotion, ஆனால் அது நடக்காமல் போயிடும். சில நேரம் சோதனை மேல் சோதனை, அப்படியே ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்கும். ஒரு ஒர்க் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன், நான் பண்ணிகிட்டு இருந்தேன் போன மாதம். அது பண்ணும்போதே 100 பேர் 100 காசிப்பு, அந்த விஷயம் நம்மளை பற்றி மொட்டை கடிதம் எழுதுறது, ஸ்கூலை பற்றி தப்பாக பேச, இதெல்லாம் நடந்தது. ஆனால் அந்த டென்ஷன்லாம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட, ஆனால் வந்து நான் கவலைப்படலை. நான் இதை நடத்தியே காட்டுவேன், இது நடந்துவிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நான் பண்ணி முடித்து நடத்தியும் காட்டிட்டேன். ஏன்னா நெகட்டிவுக்கு நான் எப்போவுமே மரியாதை கொடுக்கறதில்ல, அது வந்து போ அப்படின்னு விட்டுருது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உயரணும்னா நெகட்டிவான எண்ணங்கள் அனைத்தையும் அப்படியே அகற்றிவிட வேண்டும். எப்போவுமே இது நடக்காட்டி என்ன ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்படி நினைங்க, இது நடந்தால் இதெல்லாம் நடக்கும், இந்த சந்தோஷம் வரும், இந்த விஷயம் நடக்கும், everything is going to be all right, எல்லாம் நான் விரும்பும்படி நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கேன். நடக்குமா நடக்காதா? நடக்காட்டி என்ன பண்ண? இல்லை, நோ பிளான் பி. பிளான் பியே வேண்டாம், பிளான் ஏயே ஸ்டிக்கர் ஆன் பண்ணி பிளான் ஏயே நீங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொள்ளுங்கள். பெரிய கும்பலாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு வேண்டுங்கிறவர்கள் ஒரு சின்ன வட்டமாகத்தான் இருந்தது ரொம்ப நல்லது.
எந்த விஷயமா இருந்தாலும் முடித்து ஜெயித்த பிறகு சொல்ல வேண்டுமே ஒழிய ஆரம்பிக்கும் போதே சொல்ல. இதை பல தடவை சொல்லியிருக்கேன். நேற்று கூட சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஆகிப்போச்சு. சொல்லாதீங்க. ஏன்னா உங்களுடைய, நான் தான் சொல்கிறேனே, பிரபஞ்சத்தால் புரிந்து கொள்ள முடிந்தது, மூளையால் இருதயத்தால் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது அலைவரிசை. அந்த அலைவரிசை நீங்கள் ஒருத்தர்கிட்ட வந்து நான் 20 crores order வாங்கிட்டேன், முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடச்சிரும் அப்படின்னாங்கன்னா, ஓ 20 crores அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தர் வந்து நான் எப்போவுமே யாராவது சொன்னால் வாழ்க வளமுடன், நல்லா இருக்கட்டும்ப்பா அப்படிம்பா. நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க. அவங்க எப்படி அவனுக்கு கிடைக்கிது ஏது அப்படி அவங்களுடைய அலைவரிசையை அனுப்பி விட்ருவாங்க. அது உங்களை நோக்கி, நீங்கள் செய்கின்ற வேலையை நோக்கி தான் அது பாயும். முட்டாள்தனமாக பரப்பாதீர்கள், பேசுகிறத விட்டுருங்க. கிளியர் மைண்ட், இந்த வேலை செய்ய போகிறேன்னா இதை முடிச்சுட்டு வெற்றி பெற்றவரும் நடந்தது target finish, then go and tell people. எதுக்கு அவசரம்? புரிஞ்சுதா? நீங்கள் எப்போவுமே சின்ன சர்க்கிளாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸு. பெரிய சர்க்கிள் இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு சின்ன சர்க்கிளாக இருக்கட்டும். மைண்டை கிளியராக வச்சுக்கோங்க. சொல்ல வேண்டிய விஷயம் உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். வெற்றி அடைந்த பிறகு இன்னொரு விஷயம் கூட உண்டு, லூஸ் your self. உங்களை நீங்கள் மறந்த நிலைக்கு கொண்டு போங்க. எப்படின்னா, செடியை பார்த்து, மரத்தை பார்த்து, கொடியை பார்த்து, பறவையை பார்த்து, வானத்தை பார்த்து, நீல வானம் மீதிலே எல்லாமே பார்த்து, சந்திரனை பார்த்து, நட்சத்திரத்தை பார்த்து, அப்படியே பார்த்துட்டே இருங்க. வெறுமனே ஒன்றுமே இல்லாமல் லூசுத்தனமாக உங்களை நீங்கள் மறக்கின்ற அந்த காட்சி, அந்த மனநிலை கொண்டு வந்தீங்கன்னா மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடும். எப்போவுமே இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஊற்றி ஜில்லுன்னு குடிங்க. மன அமைதி அப்படின்னு சொல்லி கொடுங்க. எப்படியுமே இந்த மன அமைதிக்காக இந்த நிலை ஒரு லூஸாக ஃப்ரீயாக இருக்கிற நிலைக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு டெடிகேட் பண்ணுங்களேன். ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி பூஸ்ட் ஆகிடும், உங்களுடைய ஆற்றல் ஜாஸ்தியாகிவிடும். அதனால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்ணாடி டம்ளரில் ஒரு ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டெக்னிக் சொன்னேன். ஒரு பாட்டில் தண்ணி, அதில் ஃபுல்லாக உங்களுடைய கோல் டார்கெட்லாம் ஒட்டி வச்சுட்டு அது உள்பக்கம் தெரியணும், வெளியில் தெரியக்கூடாது. வெறும்னா ஒரு பேப்பர் எடுத்து அதில் எழுதி ஒட்டி வச்சுட்டு ஒரு நாளைக்கு அந்த பாட்டில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பி குடிக்கணும். குடிக்கும் ஒவ்வொரு நேரமும் அதை நீங்கள் பார்த்துருங்க. அதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மனசில் அது பதிய ஆரம்பிச்சிடும். எந்த விஷயம் வேணுமோ அதை நோக்கியே அந்த நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்யணும். அதே நேரத்தில் அது வேணும்னு இழுத்து பிடிச்சிங்கன்னா வராது. வேணும்னு சொல்லி லூஸாக விட்டிங்கன்னா அது நடந்து முடிந்துவிடும்.
புரிந்ததா உங்களுக்கு? நேற்று நான் வந்து புது வருஷம் பற்றி சொல்லும்போது கனி காண்றது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலாம் பண்ணோம். ஒரு தட்டில் வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம் மூணையும் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, மஞ்சள் கலர், நாங்கள் சரக்கு ஒன்று வைப்போம், மஞ்சள் கலரில் என்ன பூ கிடைச்சாலும் அது. வீட்டில் ஏதாவது காசு இருந்ததுன்னா அந்த காசு நோட்டு அந்த தட்டில் வச்சுட்டு ஒரு கோல்டு நகை அதையும் வச்சுட்டு ஒரு சின்ன விளக்கு, ஏர்லி மார்னிங் வீட்டு தலைவி குளிச்சுட்டு அதை விளக்கேற்றி எல்லாரையும் அதை காமிச்சு காமிச்சு எழுப்பணும், அதை பார்க்க சொல்லி. அதுதான் கனி காண்றது. என்ன வைப்பீங்க? வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம் ஒரு தட்டில் வச்சு கொஞ்சம் மஞ்சள் கலர் பூ வச்சு வெத்தலை பாக்கு, அப்புறம் ஒரு அழகான சின்ன விளக்கேற்றி கையில் இருக்க காசு, நகை, கோல்டு நகை ஏதாவது அதில் வச்சு கொண்டு போய் விளக்கேற்றி வீட்டு தலைவி தினம் காலையில் புது வருஷ காலையில் எல்லாரையும் அதை பார்க்க சொல்லி தட்டி எழுப்பணும். இதுதான் கனி காண்றது. நீங்கள் செய்யுங்க, பல நன்மைகள் ஏற்படும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுத்துவிடும். நிச்சயமாக நல்லதே நடக்கும். புரிந்ததா? இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.